வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பிள்ளையான். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு தொடர்பான விசாரணைக்காக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர் விசாரணையின் அடிப்படையில் இன்றைய தினம் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். சிவநேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா என்பவர் சனல் 4 தொலைக்காட்சிக்கு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுக்கும் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். 1 லட்சம் ரூபாய் செலவிட்டு நாடாளுமன்றம் சென்ற பெண் சட்டத்தரணி. பொது தேர்தலில் வெற்றி ஈட்டுவதற்கு 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக வேட்பாளர் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இம்முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு தெரிவான சட்டத்தரணி ஜி சிங்க இந்த விடயத்தை உறுதிப்படுத்துகின்றார். தாம் இதற்கு முன்னர் செயல்பாட்டு அரசியலில் பங்கேற்றது கிடையாது. பிரதேசபை ஒன்றை கூட தாம் பிரதிநிதித்துவம் செய்தது கிடையாது. மக்களுக்காக நாம் நாடாளுமன்றம் செல்வதாகவும் இது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றி என்றும் கருத்து வெளியிடுகின்றார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தாம் எப்பொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. இம்முறை பொது தேர்தலுக்காக தான் தனிப்பட்ட ரீதியில் சுமார் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டுள்ளேன். தமது அரசாங்கம் மக்களுக்காக சேவைகளை செய்ய தவறினால் கடந்த அரசாங்கங்களை விட மிக மோசமாக மக்கள் தம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெறும் சிறப்புரிமைகளில் சில வேளைகளில் அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்று தமக்கு தேவைப்படும். அதற்காக விசேடமாக கோரிக்கைகள் எதையும் தாம் விடுக்கவில்லை என்றும் சட்டத்தரணி துசாரி தெரிவிக்கின்றார். முன்னாள் அமைச்சர்கள் பல்வேறு பேர் சிஐடி குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவில் ஆஜராகிக் கொண்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவும் இன்றைய தினம் சிஐடியில் ஆஜர். தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்வதில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்கு முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை ஆஜராகியிருந்தார். தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்து அரச வைத்தியசாலைக்கு விநியோகம் செய்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ரமேஷ் பத்திரன, ரொசான் ரணசிங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியிருந்தனர். இதேவேளை தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்வதற்காக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கல முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்கிய சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன உட்பட 18 அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெற இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர்.
ஒற்றுமை இன்மையே வடக்கில் பின்னடைவுகள் ஏற்படுவதற்கு பிரதான காரணம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தரப்புக்கு இடையில் ஒற்றுமையின்மை காணப்படாமை காரணமாக வடக்கில் பிரதிநிதித்துவ ரீதியான பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கின்றது என்று இந்திய உயர்ஸ்தானிகர் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கின்றார். இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடகிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்திய உயர்ஸ்தானிகர் பாராளுமன்றத்தில் தெரிவான உறுப்பினர்களுக்கு முதலில் தனது வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். வடக்கில் கிழக்கில் தமிழ் பிரதிநிதித்துவத்தில் பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளன என்ற விடயத்தை குறிப்பிட்டுள்ள அவர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் உள்ளிட்டவர்கள் இறுதி இலங்கை விஜயத்தின் போது நடத்தப்பட்ட சந்திப்புகளில் தமிழ் கட்சிகளுக்கிடையில் ஒற்றுமை பற்றி கூறப்பட்டது. அவ்வாறு ஒற்றுமை இன்மை காரணத்தினால் தற்பொழுது பிரதிநிதித்துவம் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. புள்ளி விபர ரீதியாக காரணங்கள் வெளிப்படுத்தினாலும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதித்துவங்கள் இழக்கப்பட்டுள்ளன என்பதை உண்மையான விடயம். அதேபோன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை, இந்தியா ஆகிய இரண்டு தரப்புகளால் மட்டும்தான் அடுத்து வரும் காலத்தில் அரசாங்கத்துக்கும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வு பொறுப்புக்கூறல் சார்ந்த அழுத்தங்கள் பிரயோகிக்க முடியும். அந்த செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டுமென்றும் வலியுறுத்தப்படுகின்றது. அரசாங்கம் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அரசியலமைப்பினை முன்னகர்த்துமாக இருந்தால் அதற்கு எதிராக வடகிழக்கு மக்கள் நிச்சயமாக தமது திரட்சியான எதிர்ப்பினை வெளியிடுவார்கள். இறுதியாக டில்லியுடன் தமிழர்கள் விடயங்கள் சம்பந்தமாக பரந்துபட்ட கலந்துரையாடலுக்காக வாய்ப்பொன்றை பெற்றுத்தருமாறும் உயர்ஸ்தானிகரிடத்தில் கோரிக்கை விடுக்கப்படுகின்றது. மாவீரர் தினத்தினால் ஒத்திவைக்கப்பட்ட விசேட பாராளுமன்றம். மாவீரர் தினத்தில் ஒத்திவைக்கப்பட்ட பாராளுமன்ற அலுவல்கள் கூட்டம் ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா. 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நடைபெற்ற வேளையில் இந்த சுவாரஸ்ய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர்கள், குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தன. இதையடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் வாழ்த்துக்களை தெரிவு செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன், நாமல் ராஜபக்ச உட்பட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களிலிருந்து எழுந்தபோதும் நேரம் இன்மை காரணமாக வாழ்த்துரைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இதை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சியின் தலைவர் கூட்டத்துக்கு பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளையில் ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கூறியதோடு எதிர்காலத்தில் இவ்வித நடைபெறாது என்று கூறியிருக்கின்றார். இது நடைபெற்ற முதலாவது கட்சித் தலைவர் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாக இருக்கும் முதலாவது பாராளுமன்ற அமர்வுகளுக்கான நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கும் திகதிகள் தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
இதன்போது ஆளுந்தரப்பில் 26 மற்றும் 27 திகதிகள் முன்மொழியப்பட்ட போதும் ஸ்ரீதரன் குறித்த 2 திகதிகளில் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதனால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக அறிவித்திருந்தார். இதையடுத்து 28ஆம் திகதி மாலை பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்படுகின்றது. இதே நேரம் மாவீரர் வாரத்தில் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஸ்ரீதரன் கூறிய போதும் எவ்வித பிரதிபலிப்புகளையும் கட்சியின் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. லொஹான் ரத்வத்தையின் மனைவியும் விளக்கமறியலில். சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சொகுசுகாரை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தையின் மனைவி பிரபா ரத்வத்தை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுகேகொட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தையின் மனைவி நவம்பர் 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. மன்னார் போராட்டத்தில் வன்முறைகளை தூண்டிய நபர்களை தேடும் போலீசார். மன்னார் பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாயின் உயிரிழப்புக்கு நீதி கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் அமைதியாக இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை. குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், போலீசார் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உட்பட்ட பொருட்களை வீதிகளில் எரித்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்கள் கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்கள் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகள் சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தினை திசை திருப்பி வன்முறையை தூண்டியவர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவர்கள் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் அறிவிக்கின்றனர். அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என்பது நாம் சளைத்துவிடப் போவதில்லை. சுதந்திரத்துக்கு பின்னரான இலங்கை மாறி மாறி அதிகாரத்தை கைப்பற்றியவர்களும் எதிர்க்கட்சியில் அரசியல் செய்தவர்களும் நாட்டை இன்றைய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்துள்ளார்கள் என்ற ஒரே காரணத்தை முன்வைத்து அத்தகைய வங்குரோத்து அரசியல் காலத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற இலக்குடன் மக்கள் எழுச்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மகத்தான மக்கள் எழுச்சியின் ஜனநாயக முகமாக வடிவாக தேசிய மக்கள் சக்தி களங்கண்ட பொழுதும் அழிவின் விளிம்பிருந்த தேசத்தை மீட்கும் பணியில் இனமத மொழி பேதங்கள் மறந்து நாட்டின் நாளாக திசையில் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பலத்த ஆதரவை தந்தார்கள். உள்நாட்டு இனப்பிரச்சினை மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்களும் எதிர்க்கட்சிகளும் கையாண்ட விதம் எமது காங்கிரசிலிருந்து பிரந்தியாக சர்வதேச சக்திகளின் தலையீட்டுக்கு இட்டுச் சென்றதும் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் அவற்றின் மேலாதிக்க போட்டியின் பகடக்காயாக ஆரம்பிக்கப்பட்டதும் எரிகின்ற வீட்டில் எண்ணெய் வார்க்க நிலை ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக போருக்கு பின்னரான இலங்கையில் அத்தகைய பிராந்திய சர்வதேச சக்திகளின் மூலோபாய நிகழ்ச்சி நிரல்களின் பகடைக்காக இரண்டாவது சிறுபான்மை சமூகம் முஸ்லிம்கள் ஆக்கப்பட்டமையும் உள்நாட்டு பெருந்தேசியவாதமான சக்திகள் இனமத வெறி கூலிப்படைகள் ஆகியவற்றின் இலக்குகளுக்கு ஏற்ப நகர்த்தியும் தேசத்தின் அமைதி சமாதானம் அரசியல் நிலைமைகளையும் பொருளாதார சுபீட்சம் சகல அடித்தளங்களையும் ஆட்டங்காணச் செய்தன. இன்றைய நிலையில் எமது தேசத்தின் மொத்த தேசிய உற்பத்தியை விட அதிகரிக்க உள்நாட்டு புறநாட்டு கடன் சுமை 100 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியிருக்கின்றது. பல்லின பல மொழி பல கலாச்சார பண்புகளை கொண்ட இந்த அழகிய தேசத்தில் அரசியலமைப்பில் உத்தரவாதப்பட்டுள்ள அனைத்து சமூகங்களதும் தனித்துவ அடையாளங்கள், சமய கலாச்சார உரிமைகள், அடிப்படை உரிமைகளுக்கான உத்தரவாதம் தரப்பட வேண்டும் என்பதில் நாம் திடமான நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். இது அரசோ அரச நிர்வாக இயந்திரமோ பொதுச் சேவைகளோ அதிகார பரவலாக்கமோ கல்வி உயர்கல்வியோ அரச வளப்பங்கீடுகளோ இதிலும் எந்த ஒரு சமூகமும் இரண்டாந்தர பிரஜைகளாக நடத்தப்படுவதனை நாம் ஒரு தேச மக்களாக நிராகரிக்கின்றோம். இன்னுமொரு முறை இந்த தேசத்தை இனவாதமோ போரின் வாதமோ காவு கொள்வதனை மூன்றாம் சக்திகள் தமது பூகோள அரசியல் நலன்களுக்காக அவற்றில் தலையீடு செய்வதனையும் நாம் அனுமதிக்க முடியாது. இனமத மொழி வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒரு தாய் மக்களாக இரண்டாவது சிறுபான்மை சமூகமாக முஸ்லீம் உலகின் ஒரு அங்கமாக எமது தேசத்துக்கான கடமைகளையும் ஜனநாயக மைய நீரோட்டத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இனியும் தொடர்ந்து செய்வது எமது தார்மீக கடமை என்று சொல்லியிருக்கின்றார் மஜிஹித்தீன். முஸ்லீம் இல்லாத அமைச்சரவை பற்றிய சர்ச்சை பேராசிரியர் நுகுமான். நாட்டில் அனைத்து இன சமூகங்களினதும் ஆதரவுடன் எதிர்பாராவிதமான நிலச்சரிவு வெற்றியை பெற்ற உடனேயே துரதிருஷ்டமான வரலாற்றில் முதன்முறையாக ஒரு முஸ்லீம் அமைச்சர் இல்லாமல் உருவாக்கப்பட்ட அமைச்சரவை தொடர்பான சர்ச்சையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இழுக்கப்பட்டது. இது முஸ்லிம்களுக்கு மட்டுமன்றி தேசிய மக்கள் சக்தி ஆதரவுகள் மத்தியிலும் மிகவும் உணர்ச்சிகரமான பிரச்சினையாக மாறியிருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாகவும் காணப்படுகின்றது. தேசிய ஒருமைப்பாடு, இன நல்லிணக்கம், ஒருமைப்பாடு ஆகியவற்றை மேம்படுத்தி பிளவுபட்ட தேசத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற அரசாங்கம் மிக தீவிரமாக சிந்தித்தால் அரசாங்கம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் வார்த்தைகளால் அல்ல செயலில் எடுக்க வேண்டாம் என்று பேராசிரியர் நுகுமான் அறிவிக்கின்றார். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் 194 ரூபா, கனேடியன் டாலர் 212 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 311 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 221 ரூபா, ஸ்டேலிங் பவுன் 373 ரூபா, சுவிஸ் பிராங்க் 336 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 295 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 772 ரூபா, குவைத் தினார் 945 ரூபா, ஓமான் ரியால் 755 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. பதுளை செங்கலடி பிரதான வீதி பசறை 13ஆம் கட்டை பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய மண் சரிவினால் தொடர்ந்தும் ஐந்தாவது நாளாக இன்று வெள்ளிக்கிழமையும் அந்த பகுதியில் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. இதனால் மக்கள் அசௌகரியம்.
குறித்த வீதியில் வீழ்ந்துள்ள பாரிய கற்களை அகற்றும் பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை குறித்த வீதியை திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பதுளை மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவிக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை திறக்கப்பட்டாலும் சில தினங்கள் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மூடப்படும் என்றார். வீதி திறக்கப்பட்ட பின்னர் அந்த வீதியினூடாக பயணிக்கும் வாகனங்களின் சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் அறிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து தடைப்பட்டுள்ள குறித்த வீதி தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மாவட்ட செயலகம், பசறை போலீசார், இராணுவத்தினர் உள்ளடக்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டு கலந்தாலோசித்து வருகின்றனர். பல விமர்சனங்களின் பின்னர் மாற்றப்பட்ட அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற தரவுத்தள தகவல். குறிப்பாக நேற்றைய தினம் அவர் பின்பற்றும் சமயம் பௌத்தம் என்று காணப்பட்டது. இன்றைய தினம் அது தொடர்பான பதிவுகள் சில மாற்றப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சமயம் இந்து என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் இதில் பிறந்த திகதிகள் பிழையாக இருப்பது போன்று தோன்றுகின்றது. ஆகவே பல விமர்சனங்களின் பின் மாற்றப்பட்ட அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற தரவுத்தள தகவல். இது மாவீரர் வாரம். நவம்பர் 22ஆம் தேதி தொடக்கம் நவம்பர் 27ஆம் தேதி வரை மாவீரர் வாரம் தமிழீழ பிரதேசமெங்கும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மாவீரர் துயிலுமில்லங்கள் சிரமதான பணிகள் வழமை போன்று வடகிழக்கு தாயக பகுதிகளெங்கும் மக்கள் மற்றும் மாணவர்கள் முன்னின்று நடத்தி வருகின்றார்கள். இதே நேரத்தில் முள்ளியவாய்க்கால் கிழக்கு மாவீரர் துயிலும் இல்லத்திலும் சிரமதான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புதிய அரசாங்கத்தின் மீது அருட்தந்தை சக்திவேல் குற்றச்சாட்டு. தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றை ஆட்சியில் திசை காட்டியே தவிர தமிழர் தேசத்துக்கான திசை காட்டி அல்ல என்றார். இது ஒரு சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை சக்திவேல் அறிவிக்கின்றார். வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் அதன் தேசியம், சுயநிர்ணய உரிமைகள், சமஷ்டி தீர்வு, தமிழர் அரசியல் மையக்கருத்தியலை 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரும் சைனட் குப்பி போல் நெஞ்சில் மனதில் சுமந்த அரசியல் வாழ்வை தமதாக்கி கொண்டோருக்கு தேர்தல் முடிவுகள் முள்ளியவாய்க்கால் பலியை கொடுத்திருக்கின்றது. போர்க்காலத்தில் பல்வேறு விதமான காட்டிக் கொடுப்புகளிலால் அடைந்த தோல்விகள், பின்னடைவுகள், வீழ்ச்சிகள் என்பவற்றை சந்தித்த போதும் மாவீரர் வாரமும் தமிழ் தேசிய நாளும் புத்தெழுச்சியை தந்தன. சவால்களை வென்று பயணிக்கும் திசை காட்டி என்பதில் நம்பிக்கை வந்து இந்த வருடம் மாவீரர் வாரத்துக்கான செயல்பாடுகளை முன்னெடுப்போம். அதுவே எம் தேச எழுச்சியை மீள நிலை நிறுத்தம், ஏற்றும் சுடர் உள்ளங்களை புதுப்பிக்க தற்போதைய வெற்றி களிப்பில் இருக்கும் திசைகாட்டி சிங்கள பௌத்த தேசத்தின் ஒற்றையாட்சிக்கான திசைகாட்டியே தவிர தமிழர் தேசத்துக்கான திசைகாட்டி அல்ல.
வணக்கம். நான் doctor Ramanathan Archuna, member of parliament from Tamil Eelam. <clears throat> සුබ උදෑසනක්. මම ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා from දෙමළ ඊழ. අද මම දැක්කා, நான் இன்றைக்கு பார்த்த நான் සිංහල මාධ්‍යවල සිංහල මීඩියාකල්ල වීඩියෝ කීපයක් දාලා තිනවා. වීඩියෝ සිලදුகள் போடப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். பார்லிமெண்ட்டுக்கு මම ලයිව් එකක් දැම්මා, ඒක වැරදි කියලා කියලා තියෙනවා. එතකොට ඒක වැරදි කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ ෆෝන් එකක් අරන් යන්න බැරි නම්, அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் ඒක ගැන අපිට කියලා තියෙන්න ඕනේ යන්න කලින්. අපි හැමදාම පාර්ලිමේන්තු ගිය මිනිස්සු නෙවෙයිනේ. அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லியிருக்க வேண்டும். நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சென்றவர்கள் அல்ல, அன்றுதான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன். இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், දෙවෙනි ප්‍රොබ්ලම් එක මට කියලා තියෙනවා. பாராளுமன்றத்திலே தருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையை வைத்துக்கொண்டு வாய் துடைத்தேன் என்று சிங்கள மீடியாக்களிலே எழுதியிருக்கிறார்கள். දෙවෙනි වරදක් මට මගේ වෙනුවට ප්‍රකාශ කරලා තියෙනවා. පාර්ලිමේන්තුව ඇතුලේ කෑම කන තැනට මම පාර්ලිමේන්තු බිල තියාගෙන ඒක කට පියදුවා කියලා මේ මීඩියා වල ගහලා තියෙනවා. එතකොට මීඩියා මිනිස්සු පොඩ්ඩක් දැනගන්න ඕනේ, මීඩියා කර ආකලමන්ද கொஞ்சம் තින්ක් பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்புவதற்கு முன்னம் මේ වගේ වැරදි ප්‍රකාශ කරන කලින් ඇත්ත මොනවද වැරදි මොනවද කියලා හොයන්න ඕනේ. சரியான விடயம் என்ன, பிழையான விடயம் என்ன என்பவற்றை சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ඇත්තටම මේ වීඩියෝ එකක් ආවේ உண்மையாக அந்த வீடியோ வந்தது எப்பவென்றால், මම ඡන්ද ඉල්ලන කාලේ, ඒ කියන්නේ நான் தேர்தல் வாக்குகள் கேட்கின்ற நேரங்களிலே වෙනම පක්ෂයකින් එක්කෙනෙක් ඇවිල්ලා එයාගේ හෑන්ඩ් ලීෆ් එක මට දුන්නා. வேற පක්ෂயிலிருந்து வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப், அதாவது என்ன சொல்றது, கைப்பிரதியை எனக்கு தந்தார். தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும். දෙමළ මිනිස්සු මේක හොඳටම දන්නවා. එතකොට ඒ වීඩියෝ එක ගෙනල්ලා මෙතන මික්ස් කරලා, அதே மாதிரி அந்த வீடியோவை கொண்டு வந்து இங்கே மிக்ஸ் பண்ணிவிட்டு මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ පාර්ලිමේන්තු බිලින් කටපිය දෙනවා කියලා මේ කට්ටිය මේ දානවා. நான் පාර්ලිමේන්තු உள்ளுக்குள்ள இருந்து පාර්ලිමේන්තු බිல்லில் வாய் துடைத்திருந்தது போட்டு கொண்டிருக்கிறார்கள். මේ වගේ මීඩියා වැරදි ප්‍රකාශ කරනකොට ඒ මීඩියා ගැන අපි දැනගන්න පුළුවන්. இவ்வாறான மீடியாக்கள்ல වැරදි ප්‍රකාශ, அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
අපේ සිංහල දෙමළ ජනතාව, සිංහල தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக මේ වෙනුවට මේ සම්බන්ධව හරි ඒවල් වැරදි ඒවල් දැනගන්න තමයි මම වීඩියෝ දාන්නේ. சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். கருணாகரலா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை මේ වගේ වැරදි ප්‍රකාශ වීඩියෝ ඒවා ෂෙයා කරන්න එපා. ෂෙයා பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ගොඩක් මේවා වලින් ඉල්ලන්නේ ඔයගොල්ලෝට එහෙම එකක් මේ ෂෙයා කරන්න එපා. පුළුවන් නම් සිංහල මිනිස්සු කවුරු හරි මේක බලනවා නම් யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பார்களா இருந்தால் කරුණාකරලා මේ ටික ෂෙයා කරන්න, මේ ලයිව් එක ෂෙයා කරන්න தயவு செய்து இந்த வீடியோவை ஒருக்கா ஷேர் பண்ணுங்கோ. ඒ නිසා இதன் மூலம் அதனாலே මේ වගේ වැරදි ප්‍රකාශයක් අපේ සිංහල දෙමළ ජනතාවට, අපේ රට ජනතාවට இந்த மாதிரியான பிழையான கருத்தாடல்கள் எங்களுடைய தமிழ் சிங்கள மக்களுக்கும் முக்கியமாக எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் போகாமல் இருப்பதற்காக යන්නේ නැතුව අපිට තියාගන්න පුළුවන්. எங்களுக்கு அப்படி வைத்திருக்க முடியும். தயவு செய்து சிங்கள மக்கள் இதை பகிரவும். කරුණාකරලා සිංහල ජනතාව මේ වගේ වීඩියෝ එක චුට්ටක් මේ ෂෙයා කරන්න. සිංහලෙන් දීලා තියෙනවා, தமிழ்லையும் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அது சம்பந்தமான நாலேஜ் இப்போ වடிவா இருக்குமென்னு நினைக்கிறேன். ඔයගොල්ලෝට මේ වගේ මොකද උනේ පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කියන එක ඔයගොල්ලෝ දැනගන්න පුළුවන් කියලා මම කියන්නේ. පාර්ලිමේන්තුව ඇතුලේ ෆෝන් අරන් යන්න බැරි නම් පාර්ලිමේන්තු உள்ளுக்குள்ள வந்து ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் එදාට 225 ගෙනාවා. 225 பேர் கொண்டு வந்திருந்தார்கள். 225 பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ඒ 225 දෙනාටම පාර්ලිමේන්තුවේ වැඩ කරන මිනිස්සු හැමෝටම මේ ඇක්ෂන් එකක් ගන්න කියලා සාධාරණයක් කරන්න කියලා මං ඉල්ලනවා. Thank you so much. බොහොම ස්තුතියි ඩොක්ටර් රාමනාදන් අර්ජුනා. ඩොක්ටර් රාමනාදන් අර්ජුන.